ஓகே, இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா row number versus rank versus dense rank. So இது மூணும் எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்மகிட்ட வந்து சேல்ஸுன்னு ஒரு டேபிள் இருக்குது. இதே டேபிள் தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? So first row number use பண்ண போகிறோம். ஸோ ROW_NUMBER எப்போதும் போல் விண்டோஸ் ஃபங்க்ஷனோட ஒரு ஓவர் கிளாஸ், அதில் ஆர்டர் பை போட்டு அமௌண்ட்டை டிசெண்டிங் ஆர்டரில் கொடுக்குறோம். இதை வந்து ரோ நம்பரு ஒரு ஷார்ட் ஃபார்மில் டிசைன் டிக்ளேர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணுறோம், RANK DENSE_RANK use பண்ண போகிறோம். RANK இதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே DENSE_RANK யூஸ் பண்ணிக்கிடுவோம். சேம், பட் ஆனால் அங்கே நேம் வந்து மாற்ற போகிறோம். இதை ஆர்என்கேன்னு வச்சுருவோம், இதை ஆர்கேன்னு வச்சுருவோம். Rank, dense rank, rank okay, இந்த மாதிரி ட்ரக் அப்படின்ற மாதிரி இருக்கட்டும். இதுக்கு வந்து கமா தேவையில்லை. ஓகே, கமா இருக்கட்டும். இப்போ இதோட இந்த அமௌண்ட்டை நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். ஓகே, I think போதும்னு நினைக்கிறேன். இப்போ இது மூணையும் ரன் பண்ணால் நமக்கு வர ரிசல்ட்டை பாருங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறது என்ன பண்ணியிருக்கோம், அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த row number, rank, dense rank எல்லாத்தையுமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு ஒவ்வொன்றுக்கும் என்ன வருதுன்னு பாருங்க. இங்கே 5 வரைக்கும் எந்த நம்பருக்கும் எந்த இஷ்யூவும் இல்லை. ஏன்னா அந்த ROW_NUMBER 5 வரைக்கும் இருக்கிற எல்லா அமௌண்ட்டுமே யூனிக்கான அமௌண்ட்டு. அதில் எந்த ஒரு ரிப்பீட்டட் அமௌண்ட்டும் வரல, இல்லை டூப்ளிகேட் அமௌண்ட்டுன்னு நீங்கள் சொன்னாலும் சரி அது அங்கே வரல. பட் எப்போ டூப்ளிகேட் வருது, ROW_NUMBER 6ல் டூப்ளிகேட் நம்பர் வருது. அங்கேருந்து தான் இந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கி ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அதோட தனித்தன்மையில வந்து அது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இங்க ஃபர்ஸ்ட் டூப்ளிகேட் வரவும் என்ன ஆகுதுன்னா, ROW_NUMBER எதை பத்தியும் கவலைப்படாது, கண்டினியூஸ் நம்பர் அசைன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்குது. ஆனா ரோ நம்பரை பாருங்க, நம்பர் 6க்கு பதிலாக 5ன்னு கொடுத்துருச்சு. நெக்ஸ்ட் நம்பரை இம்மீடியட்டா ஸ்கிப் பண்ணிடுச்சு, 6ஐ இக்னோர் பண்ணிட்டு 7ஐ அசைன் பண்ணிருச்சு. சரிங்களா? ஓகே, இப்போ DENSE_RANK என்ன பண்ணுது அப்படின்னு பாருங்க. இங்க வந்து என்ன பண்ணுதுன்னா ரெண்டுக்கும் சேமா, அதாவது RANK மாதிரியே தான் அது ஒர்க் ஆகுது. பட் ஆனா நெக்ஸ்ட் நம்பரை அது ஸ்கிப் பண்ணல. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது நீங்க 6th rank, 7th rank, ஏன்னா நம்ம உங்களுக்கு இருக்க டேட்டால millions of billions of records இருக்கும். நீங்க போயிட்டு எனக்கு 6th ரேங்கை கொடு அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்குனீங்கன்னா 6th amount யார் வச்சுருக்காங்க, இல்லை 6th salary யார் ஹையஸ்ட் சேலரி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ரைஸ் ஆகும்போது நீங்கள் DENSE_RANK யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் சாரி ரேங்கை யூஸ் பண்ண முடியாது, DENSE_RANK மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் சேமாக எப்பெல்லாம் வருதோ அவங்களுக்கெல்லாம் same number assignment, next number அடுத்த பர்சன் கொடுத்துட்டு போயிருது. அமௌண்ட்டை பேஸ் பண்ணி RANK கொடுத்துட்டு போயிருது. நீங்கள் ரேங்கை யூஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்க. 6த்துன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே 6த்துங்கிற நம்பரே இல்லை, உங்களுக்கு அவுட்புட் வராது. சரி ஓகே, அப்போ நான் வந்து ரேங்க் ரோ நம்பர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோ நம்பர் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு என்ன வரும்னா இந்த 6வது இடத்துல உள்ள ரோ நம்பருக்கு இந்த 2000 அப்படிங்கிற இந்த ஒரு இதுதான் வரும். பட் 5வது பிளேஸும் உங்களுக்கு 2000 தான் அப்படிங்கிறது நம்ம டேட்டா பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ அதனால் எந்தெந்த சினாரியோக்கு எதாவது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது மூணு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்டர்வியூவில் கேட்டால் I hope நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Okay, we will not meet in another video. Then we will talk about lead and tax, lead and lag. Okay, thank you all. Bye.